மூன்று கோடு இதன் மறைந்த ஆன்மீக சக்தியை நீங்கள் அறிந்துள்ளீர்களா? திருநீறு மூன்று கோடு போடுவது வெறும் மதச்சின்னமல்ல. அது உடல், மனம், ஆன்மாவை ஒரே நேரத்தில் சுத்தப்படுத்தும் அதிக சக்தி கொண்ட யோக ரகசியம். திருநீறு ரசத்தால் செய்யப்பட்டதால் அது உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தி மனத்தை அமைதியாக்கி நரம்புகளில் ஓடும் நெகட்டிவ் சக்தி, பயம், கோபம், துக்கம் போன்றவற்றை உடனே குறைத்துவிடும். மூன்று கோடு என்றால் மேல்கோடு அகங்காரம் கரைதல், நடுக்கோடு மனசுத்தம், கீழ்கோடு கர்ம பிணைப்பு நீக்கம். இது உடலில் உள்ள மூன்று நெருப்பு நிலையங்களையும் அக்னி சென்டர்ஸ் யை சமப்படுத்தும் மிக புனிதமான ரகசியம். ஏன் முக்கியம்? புண்ணியம். மன அழுத்தம் உடனே குறையும், உடலில் ஈர்ப்பு, சோர்வு, அச்சம் நீங்கும், ஆன்மீக சக்தி விரைவில் உயரும், தீய சக்தி, கெட்ட எண்ணங்கள் வீட்டில் பரவாது, கண் மற்றும் முகத்தில் உள்ள குறுக்கு விசைகளை அகற்றி பாதுகாப்பு தரும், சிவபெருமானின் அருள் மிக வேகமாக கிடைக்கும். இந்த ரகசியம் பல சித்தர்கள் பயன்படுத்திய மிக பழமையான சக்தி முறை. நடைமுறை, செய்முறை. காலை குளித்த பின் சிறிதளவு திருநீறு எடுத்து நெற்றி, மார்பு, கழுத்தில் மூன்று கோடாக இடவும். கோடு இடும்போது மனதில் மெதுவாக சொல்லவும், ஓம் நமசிவாய. ஒன்று முதல் இரண்டு நிமிடம் கண்களை மூடி அமைதியாக அமரவும். மாலை நேரத்தில் மீண்டும் ஒரு முறை இட்டால் நெகட்டிவ் சக்தி அகற்றும். பல.